ஆகையாலே
பட்டாடை அகற்றிவிட்டு இந்த கிழிந்தலுங்கி அணிந்து கொண்டு வருவது எனக்கே அசிங்கமாக உள்ளது.
இங்க உக்காருங்க. இப்போ நாங்க வைக்க போறீங்க கொஞ்சம் நலங்க.
நலங்கா எனக்கா
ஆமா, இதான் மாலை ஃபர்ஸ்ட் இழந்தது.
என்ன சொல்ல மாலை போட்ட
எனக்கு நிலங்க வைக்கும் போது மாலை போடணுங்க.
நலங்கு வைக்கும் போது மாலை போடணுமா?
மாலை. ஆமாங்க.
சரி சரி, நேரம் தான். ஆனாலும் இந்த மாலை பார்த்தா கிழிஞ்சு போனதுமா, நல்லாவே இல்லைம்மா. நல்ல
எனக்கு இங்க பாருங்க, உக்காருங்க. இது எல்லாத்துக்கும் குறை சொல்லாதீங்க.
இது எல்லாம் கண்டா மாயமா தான் இருக்குது.
கண்ணை மூடுங்க.
மைனாவே மைனாவே இது என்ன மாயம், மழையில்லை நனைகின்றேன் இது என்ன மாயம்.
இப்போ ஒட்டு வர நலங்க.
நேற்று பார்த்த பார்வையோ மாலை வார்த்து போனது, இன்று பார்த்த பார்வையோ பார்வை வார்த்து போனது. காதல் என்பதா இது மாயம் என்பதா, காதல் என்பதா இது மாயம் என்பதா.
இது மாலை, புது மாலை.
மைனாவே மைனாவே வா வா வா. நதிக்கரை மணல் மீது உன் பெயர் நான் எழுதி மணல் எல்லாம் பொன்னாய் போன மாயம் என்ன. மாலை போட்டீங்க. நதிக்கரை மணல் மீது உன் பெயர் நான் எழுதி மணல் எல்லாம் பொன்னாய் போன மாயம் என்ன. நூலும் இல்லை காற்றும் இல்லை வானில் பறக்கும் பட்டமானே இந்த சந்தோஷ மாயங்கள் இன்னும் என்ன. மைனாவே மைனாவே இது என்ன மாயம், மழையில்லை நனைகின்றேன் இது என்ன மாயம். இங்க பாருங்க, கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லாதீங்க. பா பங்காளி பங்காரு உங்களுக்கு தான் சொல்றேன். கோவிந்தா போடு கோவிந்தா போடு ஊர் ஊரா பம்பாச்சு சொல்லாதீங்க. கோவிந்தான்னு சொன்னா இங்க பாருங்க குறை தீராது. கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லாங்க, குறை தான் வரும். அரோகரா அரோகரான்னு அந்த சிவனையோ முருகனோ சொல்லாதீங்க, அநியாயம் தான் வரும். 24 மணி நேரமும் எந்த தெய்வம் வந்தாலும் என் பத்தினி பராசக்தி மீனா போற்றி மீனா போற்றின்னு கும்பிடுங்க. ஏன்னா மீனா வந்து பத்தினி பராசக்தி உத்தமி ஓம் சக்தி.
நான் தான் எல்லாமே
அவ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கோடான கண்ணுடையாள் அகினி சொருபி என் காதல் தெய்வம்.
ஆத்தாரிக்கோட கடை.
அப்படியா அவ தெரியாம சொல்லிட்டா. அந்த கோவிந்தாக்கு ஒருத்தமே அவதான் உலகம் போட்டு உத்தமியே என் தெய்வமே சீக்கிரமா நலங்கு வை, வா இருவா.
தலை
அதாவது செல்லம் நலங்கு ஒரு பக்கமா இருக்கட்டும். எல்லாருக்கும் இட்லி பொங்கல் ஊத்தாப்பம் வடகறி ரெடியா இருக்குது. திருமணம் நடக்க போகுது, சாப்பிட்டு தான் போனோம்.
உனக்குதான் ஊத்தாப்போ ஊத்தாப்போ தாப்போ.
பா பம்பகார் உங்களுக்கெல்லாம் பிரியாணி மட்டன் பிரியாணி ஈவினிங்கு ரிசப்ஷன் நடக்குது, எல்லாரும் வந்து பார்த்துட்டு தான் போனோம்.
ஓட்டு போட்டு உளுந்த வடை
எல்லாமே தான். அது மட்டும் இல்ல, தேவைப்படுறவங்களுக்கு வெயிட்டா கவனிடா.
சரக்கு சரக்கு வாங்கி வச்சுக்கிறேன்.
என் திருமணம் சிறப்பா நடக்கணும். அப்பா யூடியூப் கார் இட்லி பொங்கல் வடகறி எல்லாம் இருக்கு, பாத்துங்க சரியா?
எடுத்துக்கிறேன் வீடியோ.
ஆமா பாவம் பாவம்.
எனக்கு கண்ணை முடிங்க, கண்ணை முடிங்க.
ஓ மீனா போட்டி, ஓ மீனா போட்டி.
அம்மா அடி ராசாத்து. எவ்வளவு கஷ்டப்பட்டேன் நானு. எங்க கை வச்சா லக்காடு பையன் ஏமல கை வைக்கலாமா?
மீ என்னடி ஆச்சு உனக்கு?
என்னடா?
இருக்கிற பவுடர் எல்லாம் கலந்து போச்சு போனா.
ஏய் டே குட்டி, யாரா நீ?
நானா நானா I am your lover, I am your future partner.
ஆமா, என்னோட லவரா? டேய் சி வாய முடி. என் ரேஞ்ச் என் பேக்ரவுண்ட் ஸ்டேட்டஸ் என்ன? நீ ஒரு பிச்சைக்கார நாய். ஏன் பெருத்து தகுதி இருக்கா உனக்கு?
நானா?
ஆமாடா நாயே.
நான் உன் காதலண்டி, வருங்கால கணவண்டி.
எங்க காதல்னா?
புரிஞ்சு போச்சு.
டேய் டேய், காதல் காதல் சொல்லாதாங்க, தோட போட்டு முஞ்சி போடாங்க.
நல்லா நல்லா இருக்கிற என் குடும்பத்துல எவனோ சைவனை வச்சுட்டான், சைவனை வச்சுட்டான்.
உன் சேடு வச்சு உனக்கு சேவ் பண்ண. நான் எடுக்கிறேன் இப்ப, நான் எடுக்கிறேன் இப்போ.
அன்னைக்கு வந்துக்கிறான் பாய்.
நீயா அடி பாவி, சதிகாரி, நாசக்காரி, மோசக்காரி, விபச்சாரி நாயே.
ஆமா, அது வந்துடும். ஏய் தள்ளிப்போ.
கொண்டவள் என்று எனக்கு ஒருத்திருக்கும் போது கண்டவள் உன்னை தேடி வந்தன என் புத்தி செருப்பால்.
ஐயோ ஐயோ, கண்டவளாங்கண்ணே. டேய், கண்டவளா?
ஐயோ என்னடி இது, என்னடி இது?
கண்டவளா?
ஐயப்பா, ஐயோ
கண்டவளா? ஏய் வாடகை உட்கார வை. எங்க வருது? எங்க வருது?
அப்பா, ஐயோ சந்தாடா, சந்தா கூப்பிடலாம்.
ஏய் வாடகை.
ஐயோ ஐயோ
டேய்
இங்க வாடங்க. ஏன்டா பையா, நான் அழக பார்க்கல, உன் ஸ்டைல பார்க்கல, எனக்கு தேவை
காசு பணம் தான் முக்கியம். நீ முக்கியமே இல்லை எனக்கு.
அப்பா, காசு பணம் தான் முக்கியம்.
பேசவே கூடாது நீங்க.
நீ விலை மாதிரி அடி பாவி, அடி நாய் கட்சி பண்ணி.
டேய் யார் விளைவாத? நானடா? நான் யார் தெரியுமா? டேய் பையா, நான் ஒன்னா நம்பர் லாப்பரே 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 லாப். டேய், நான் பச்சை தேவடியாதான்.
காசு என் கூட மட்டும் போய் வருவாங்க. நீ பேசலாமா?
அம்மா என்கிட்ட ஒரு 5 ரூபாய் இருக்குது வரு அம்மா.
நீ ஒரு 600 பிளேடு வாங்க.
ஐயோ அடி பாவி, ஐயோ வேணாடி அப்பா, ஐயோ அப்பா
5 ரூபாய்க்கு தொட்டு கும்பிட்டு போ.
ஏய்
அப்பா அப்பா, பாவி, சதிகாரி, நாசக்காரி, மோசக்காரி, விபச்சாரி நாயே.
போ. ஏய்
தேவதை நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் வடித்து,
தேவதை நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் படித்து
தேவதை நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் வடித்து, ராகத்தில் நான் அதை படித்து உந்தன் ரசனையை கேட்கின்ற போது நீ செவிடென்று நடிக்கின்ற மாது,
ஆ அப்படியா?
ஆமாங்க,
நீ செவிடென்று நடிக்கின்ற மாது, நான் சிரிப்பது வாழ்க்கையிலே, நான் சிரிப்பது வாழ்க்கையிலே, இதயம் அதை கோவில் என்றே என் தேவி என்றே ஏற்கவில்லை, உயிர் உள்ளவரை பாடிடுவே, உந்தன் நினைவெனக்கு மறக்கவில்லை, உந்தன் நினைவெனக்கு.
மறக்க முடியாது, மறக்கவே கூடாதுங்க.
வேலை
ஆ
பாக்குது.
போ.
என் விருப்பினில் தெரிவது நீரா, உந்தன் வெறுப்பினில் தெரிவது நெருப்பா.
ஆ
ஐயோ எப்பா,
இருப்பில் தலைவது நீரா, நெருப்பில் நெருப்பா.
என் விருப்பினில் தெரிவது நீரா, உந்தன் வெறுப்பினில் தெரிவது நெருப்பா. நீர் பட்டு நெருப்பது அணையும், அது நெருப்பின் ஏதோ.
ஆஹா
அதை அணைத்திடும் நாள் தடை பார்த்தேன், அதை அணைத்திடும் நாள் தடை பார்த்தேன். எந்தன் உயிர் தடை பிரித்திட்டு, எந்தன் உயிர் தடை பிரித்திட்டு இதயம் அதை கோவில் என்றே நீ தேவி என்றே கேட்கவில்லை.
ஏய் சீ கவி
உயிர் உள்ளவரை பாடிடுவே, உந்த நினைவெனக்கு மறக்கவில்லை, உந்த நினைவெனக்கு.
வலிக்குதா? வலிக்குதா?
பாவி, ஆண்களெல்லாம் இறக்க குணப்படுத்த வேண்டி, அதனால்தான் உன் மீது புனிதமான காதல் வச்சிருந்தேன்.
என்னடா பையா டேய்? ஆ டேய் டேய் வாய முறை நாயே புடிமான காதல தாலி கட்டி பண்ண விட்டு விட்டு ஏன் பின்னாடி வந்த? என்ன விட்டுட்டு வேற பண்ணணும்னு வச்சாங்க.
பாவி,
பேசலாமா? பேசலாமா? பேசலாமாடா? பேசலாமான்னு கேக்குறாங்க. யோகிமா தாலி கட்டி மனைவியை விட்டுட்டு ஏன் பின்னாடி வந்த? என்னை விட்டுட்டு வேற ஒருத்தி பார்க்க மாட்டேன்னு என்ன விஷயம்?
ஐயோ, இது பழம் சுத்தி போடுற இடம்னு சொன்ன நான் தெரிஞ்சிருக்க கூடாதா?
ஆ வாயதான் சுத்தி போடுறானுங்க.
மலைநூருக்கு போவாங்கன்னு சொன்ன நான் புரிஞ்சிருக்க கூடாதா?
ஆ சாவ போயாங்க.
என் நாடு நகரம் எல்லாமே பறி போச்சே பாவி.
டேய் டேய் நான் நானும் அருவியில் உனக்கு தாலி கட்டி மனைவி இருக்காளே, நாடு அனைத்தையும் கையில் கொடுத்து விட்டா நம்ம மனைவி கத்தினா நினைச்சு பார்த்தியாங்க? நினைக்கல. என் மேல காதல் மோகத்தாலே எல்லாம் தேடி கொடுத்தாங்க. எனக்கு இருந்தா தாலி கட்டி மனைவி தான் உனக்கு துணையா இருப்பா. நான் வரமாட்டேன், எனக்கு தேவை காசு பணம் தான் முக்கியம். நீ எல்லாம் உணர்த்த உணர்த்த அவங்க போய் மாடு போயினா கை மாறின்னு.
என்னை சாட்டை கொண்டு வேட்டினாயே, அதை பிடுங்கி உன்னை சாட்டை கொண்டு வேட்டெடுக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
நீ அடிச்சுதான் பாரு உக்கால போய்.
ஆனா காதல் டி காதல். ஆனா நீங்க நினைக்கலாம் ஆண்கள் உண்மையான இறக்க குணம் படுத்தவங்க பாவி.
என்ன காதுல எங்க உக்காந்து காதல் ஏன் காதுல தாலி கட்டி பண்ணி விட்டுட்டு என்ன லவ் பண்றது ஏன் நியாயம் மாட்டேங்க? உன்ன போல தவறு நாட்டுல யாருமே செய்ய கிடையாதுங்க. எனக்குமே தாலி கட்டி மனைவி நடந்தாங்க. அவளை விட்டு இன்னொருத்த மாட்டி பாக்குறது கூத்தி ஒரு வப்பாட்டில வச்சு திருவங்களா இதான் நிலைமை, இதான் நிலைமை இருக்கு.
என்னப்பா அது பாவி காதல் டி.
வாய மூடு.
அப்பேற்பட்ட காதல் உண்மைது உண்மையாக கொண்டால் சாட்டை கொண்டு வேட்டிடும் போது அமைதியா இருந்த.
ஏச்சி காதல் காதல்ங்கிறாங்க.
ஆனா இனி இந்த நாட்டுல உன்னை விட்டு வச்சு, இனி இந்த நாட்டுல உன்னை விட்டு வச்சா எத்தனையோ குடும்பத்தை பாழ்படுத்தி விடுடி.
ஏய்
என் நாட்டு தளபதி அழைக்கிறேன்டி, இந்த நாட்டை விட்டு உன்னை துரத்துறேன்டி. இனிமேல் இந்த நாட்டு இருக்க கூடாது. என் கரம் பட்டு உன் மீது சாட்டை கொண்டு வேட்டாடக்கூடாது. ஏன்னா நீ அப்பேற்பட்ட துஷ்டகுணம் படைத்த வேண்டி.
ஏச்சி போ.
என் தளபதியார தெய்வமே, எங்க இருக்கீங்க?
அவன் ஒரு பாரிசு, நீ ஒரு கன்சு.
கொண்டு தெய்வமே.
இளவரசி, வாங்க வாங்க வாங்க.
தெய்வமே,
சேத்தில் பூத்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய முகம் என்னங்க வாடி வதங்கி இருக்கிறது.
இது இருக்கிறாளே இந்த நாய் என்னை சாட்டை கொண்டு வேட்டாடி விட்டா.
யார் நாயு?
சாட்டை கொண்டு
எதிர்காலத்தை கணிக்கலாம் என்று சென்று அங்கு சென்ற உடனே இவர் அழகிலே மதி
ஆமா,
இல்லைங்க, கோழி தரல வந்து.
வழங்கி காதல் கொண்டு நாடு நகர உப்பு சட்டியோடு எழுதி கொடுத்து விட்டார். அவையெல்லாம் பிடுங்கிக் கொண்டு நீ யார் நானேர் உனக்கு எனக்கும் என்ன சொந்தம் இருக்கிறது, உனக்கு எனக்கும் என்ன பந்தம் இருக்கிறது, வெளியே போடா பிச்சைக்கார நாய் என்று உரைத்து
ஆ ஆ
நாடு நகரம் சொத்து எல்லாம் குத்துட்டீங்களா?
எல்லாமே போச்சு.
எல்லாம் போச்சா?
ஆகாசு கொடுக்க வேண்டிய 10,000 ரூபாய் பணமும் போச்சு.
போச்சா போச்சா?
ஆமா போச்சு.
இளவரசி யாரவா?
இதோ இவர் இருக்கிற பாரு, நாய் கடிச்ச பண்ணி
ஏய் ஏய் பெண்ணு, யார் நீ?
என்னடா என்ன?
ஏ
ஏய்
அதான் அதான் லேடிஸ் தெரியல
ஏய், எனக்கு தெரியும்டா லேடிஸ்ன்னு.
யாருன்னு கேக்குறா.
ஏய், இந்த இளவரசரை எப்படி அடிச்ச?
ஆ டேய் வாடாங்க. அவன் ஈடு பழக்கம் காமிச்சிருக்காங்க. அவனும் ஈ பழக்கம் காமிச்சிருக்காங்க.
பாவி வேண்டாடி வலிக்குதுடி.
எப்படி எடுத்துமா? எப்படி மாட்டியா?
இப்படிதான் அடிச்சாவா தளபதியாரு.
ஏய்
அப்பா
பாரு, வா வா, எங்க ஓடுற?
தளபதியாரு இப்பதான் தளபதியாரா?
எங்க ஓடுற?
எங்க தளபதியாரு?
எங்க ஓடுறடா? எங்க ஓடுற?
ஐயோ
டேய் டேய் பையா,
தளபதியாரு?
போங்க மொத்தத்தையும்.
டேய் அவர் யார் தெரியுமா?
ஏய் ஏ
டேய் லக்காடியே, அவர் யார் தெரியுமா?
என் நாட்டு தளபதியாரு
டேய் ஏ தாலி கட்டி கலவரம் அவர் தானங்க.
கணவரா? ஐயோ
அத்தா
ஆஹா, ஐயோ,
ஆலிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, உன் பர்சனாலிட்டி, படிச்சு பார்த்த இங்கிலீஷ் பேப்பர் நானு, நான் பேரில் ஒளி போட்டு வந்த சூப்பர் ஸ்டார். ஆலிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, பர்சனாலிட்டி. வராங்க. டேய்
ஐயோ ஐயோ ஐயோ,
எங்க கண்டுபிடிக்கிறாரு? ஐயோ
ஏன் கண்டுபிடிக்கிற?
டேய்
யாரா அவரு?
டேய், நான் இருக்கும்போதே என் மொண்டாட்டியை கட்டி பிடிக்கிறியே, நான் இல்லாத போது எப்படிலாம் பிடிச்சிருப்ப?
நீ ஒழுங்கா
எனக்கு
சொல்லோ,
அவன் இங்க பிடிச்சா
ஐயோ ஐயோ,
அவன் இங்க பிடிச்சா எங்கெங்கயோ கை வச்சாங்க.
பிடிக்கலாமா?
நீ ஒழுங்கா தொட்டிருந்தா நான் ஏன் தொட போறேன்?
பிடிக்கலாமா?
ஐயோ தெய்வமே, கரண்ட் காப்பாத்து.
போட பையா,
ஐயோ
போட விடாத விடாத, அவனை லக்காடி போயிடுவான்.
அப்பா ரங்கநாதப்பா.
மொத்தம் போயிட்டு போனாங்க.
அவனுக்கு வந்த அந்த பைத்து படம்.
அப்பாவுக்கு டானி குடுத்துட்டு வந்துக்கிறாரு. விஷம் கல்ல குடுத்துட்டு வந்துக்கிறாரு.
அன்று என்ன சொன்னாய்? காலால் இடைவேளை கரத்தால் செய்யக்கூடிய நாயின்னு சொன்னியே, ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா?
ஐயா, அதற்கு தான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டேனே. இரு தாய் வயிற்றில் பிறந்திருந்தாலும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் போல வாழலாம் என்று உரைத்தேனே.
மன்னி. ஏய், மன்னிப்பு. தமிழ பிடிக்காத ஒரே வார்த்தை எனக்கு மன்னிப்பு.
இவரு கேப்டன் விஜயகாந்த் அவரு தமிழ் பிடிக்காத மன்னிப்பான். நல்ல ஒரு போய் சேர்ந்தாரு, எப்ப சேருவானோ?
நான் ஏன்டா போய் சேர்றேன்? டேய்,
எனக்கு நீ பாருங்க, அவனை விட விடாதீங்க அப்படின்னு அடிச்சு இவன் நாடு கடத்துங்க.
அப்படியா?
நான் குளிக்க போறேன்.
உடம்பு டயர்டா இருக்குங்க.
அப்படியா?
ஆமா, என் லேப்டாப் எடுத்துக்கிட்டு என் உள்பாவம் எடுத்துக்கிட்டு
செல்லம்.
சீக்கிரம் வாங்க.
அப்படியா? அதை விட எனக்கு என்ன வேலை?
ஐயோ, என்ன வேலை இருக்கு, என்ன வேலை உனக்கு?
அதை விட எனக்கு என்ன வேலை? டேய்,
இல்ல ஏறி வாய் போல ஐயோ.
ஏய் ஏண்டியா இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் உன் புருஷன்டியா?
இல்ல வெறியர் போயிட்டு லக்காடி போயிருந்து பொல்ல கட்டி அடிக்கிற மக்களை பையன்.
ஏய் ஏண்டி எல்லாம் எதுக்கு?
ஆ எல்லாம்
இந்த நாடு நகரம் சொத்து எல்லாமே நம்ம கிட்ட வந்துச்சு.
பொண்டாட்டி கொடுத்து நாடு வாங்கிட்ட, பொண்டாட்டி கூட்டி கொடுத்து நாடு வாங்கிட்ட, வேற என்ன வாங்க போறியோ?
பொண்டாட்டி ஏய் அப்படி சொல்லல, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல.
அடா சி, இது வந்து நான் இந்த சி போட போயாங்க.
ஏய்
எனக்கு நான் குளிக்க போறேன், சீக்கிரம் வாடா பையா.
போயிட்டு போயிட்டு ஐயாவா? ஏய்
தொட்டு தாலி கட்டிய மனைவி யாராவது தகாத செயல் செய்ய சொல்லுவாங்க.
டேய் டேய் டேய், அவர் கூட்டி கொடுக்க முடியாங்க.
டேய் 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 டேய்
அவர் கூட்டி கொடுப்பாரு, அவரால் முடியல, அவங்க கூட்டி கொடுக்குறாங்க.
குடும்பமாடா டேய் டேய் டேய், குடும்பமாடா டேய் ஆகாச.
ஏய் யார் சொல்றா?
இது லவடா குடும்பம்,
இல்லடா,
கல்லவா குடும்பம்.
ஏய்
தொட்டு தாலி கட்டிய மனைவி கூட்டி கொடுத்து ஒரு நாட்டை கைப்பற்றுவது அசிங்கல்ல.
டேய் நான் செய்வேன்டா, நான் செய்வேன். டேய் என் பொண்டாட்டி எப்படி லாக் விட்டுருப்பானா?
அப்படியே பீராயிரம் அம்மாவை பீராயிரம் அப்படியே.
ஏய், நீ சேர்த்து பட்டுல ஆக்சிடென்ட் ஆகி சாவ நல்லாவே இருக்க மாட்டேங்குது. ஐயோ
டேய்,
யாரு யாரு யார் யார் சாவு?
ஐயோ அப்பா, ஐயோ
அதே வண்டியில் தான் அவனும் வரணும்.
ஏய் விடலாம் மேடம். அதே வண்டி தான் அவன் வரான்.
நீ செருப்புன்னு சொன்னபோது அந்த ஒரு வார்த்தைக்கோசம் பொண்டாட்டி கூட்டி கொடுத்தான்டா.
நீ கேட்டான், அவன் கேட்டானா? கேட்டானா?
தளபதியாரே, தவறு நடந்து விட்டது.
தளபதியா?
ஆனால் இப்போது அனைத்துமே உங்களிடத்திலே ஒப்படைத்து விட்டேன் அல்லவா?
ஆமா.
இந்த நாட்டிற்கே மாமன்னர் தாங்கள் தான். கேளுங்கள் சபையர்களை, வாழையடி வாழையாக எங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்து வந்த மரியாதை இக்கணம் முதலே இந்த நாட்டிற்கு மாமன்னர் இவர்தான்.
ஏய் இந்த நாட்டுல இருக்கலாமா? நாட்டை விட்டு நாடடா, தன்னை காட்டிட உந்தனை வாட்டி வதைப்பேன்.
ஐயோ முடியாது, இருப்பேன். இது ஏன் நாடு?
நாட்டை விட்டு நாடடா, தலை காட்டிட உந்தனை வாட்டி வதைப்பேன். நாட்டை விட்டு நாடடா, ஏடா கூடமாக பேசுவதென்னடா, வீணாக அடிவாங்கி போகாதடா.
நாடா?
நாட்டை விட்டு.
முடியாது.